தட்டம்மை என்பது ஒரு வைரஸ் நோயாகும். இது தீவிரமான உடல்நலக்குறைவை ஏற்படுத்தும். இது நிமோனியா, காது கேளாமை, மூளை தொற்று மற்றும் சில நேரங்களில் மரணத்திற்கு கூட வழிவகுக்கும். மேலும் சுவாசம், தும்மல் அல்லது இருமல் மூலம் மக்களிடையே எளிதில் பரவுகிறது. இது மிகவும் தொற்றும் தன்மை கொண்ட நோய்களில் ஒன்றாகும். அம்மை நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவருடன் ஒரே அறையில் இரண்டு மணி நேரம் இருப்பதனாலேயே கூட உங்களுக்கு நோய் தொற்று ஏற்படலாம். தட்டம்மையின் சில பொதுவான அறிகுறிகள்: சிவந்த சொறி, காய்ச்சல் அல்லது சளி போன்ற அறிகுறிகள், நீர் நிறைந்த புண்ணான இளஞ்சிவப்பு கண்கள், இருமல், மூக்கு ஒழுகுதல். சொறி பொதுவாக மற்ற அறிகுறிகளுக்கு மூன்றிலிருந்து ஏழு நாட்களுக்குப் பிறகு தோன்றத் தொடங்குகிறது. இது முகத்தில் தொடங்கி உங்கள் உடலின் மற்ற பகுதிகளுக்கும் பரவுகிறது. உங்களுக்கு அம்மை அறிகுறிகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும். உங்கள் குடும்ப மருத்துவரை, செவிலியர், தடுப்பூசி போடுபவர் அல்லது மருந்தாளரை அழைக்கவும் அல்லது இலவசமாக பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று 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 ஆறு என்ற ஹெல்த்லைனை அழைக்கவும். முதலில் அழைக்காமல் நீங்கள் மருத்துவமனை அல்லது மருத்துவ மையத்திற்கு செல்லக்கூடாது என்பது முக்கியம். நீங்கள் அதை மற்றவர்களுக்கு பரப்பும் அபாயம் உள்ளது. பின்வரும் குழுக்களில் உள்ளவர்கள் அதிக ஆபத்தில் இருக்கக்கூடும். அம்மை நோயால் கடுமையான நோய், நாள்பட்ட நோய் அல்லது பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு கொண்ட சிலர். எம்எம்ஆர் தடுப்பூசி ஒரு டோஸ் கூட பெறாத ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள். முதல் டோஸ் பெற மிகவும் சிறியவர்களாக இருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கும் குறைவான குழந்தைகள். வயதான மக்கள் மற்றும் கர்ப்பமாக இருப்பவர்கள். உங்களுக்கு அம்மை நோய் வந்தால் நீங்கள் வீட்டிலேயே தங்கி தனிமைப்படுத்த வேண்டும். முழுமையாக குணமடைய சுமார் ஏழிலிருந்து பத்து நாட்கள் ஆகும். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறலாம் எப்பொழுதென்றால் சொறி ஏற்பட்டு நான்கு நாட்களுக்குப் பிறகு ஒரு சுகாதார நிபுணர் உங்களுக்கு அறிவுறுத்தினால் மற்றும் அவ்வாறு செய்வது பாதுகாப்பானது என்றாலோ. பத்து பேரில் ஒருத்தர் மருத்துவமனைக்குச் செல்ல வேண்டியிருக்கலாம் எப்பொழுதென்றால் அறிகுறிகள் மிகவும் தீவிரமாக இருந்தால். பின்வரும் சூழ்நிலைகளில் தட்டம்மை வர வாய்ப்பில்லை. இதற்கு முன்பு தட்டம்மை இருந்திருந்தால், தடுப்பூசியின் ரெண்டு டோசுகளையும் பெற்றிருந்து மற்றும் இரண்டாவது டோஸை பெற்று ஒரு மாத காலத்திற்கும் அதிகமாகியிருந்தால், உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதை காட்டும் இரத்த பரிசோதனை செய்திருந்தால்.
நீங்களோ அல்லது பன்னிரண்டு மாதங்களுக்கும் குறைவான உங்கள் குழந்தையோ அம்மை நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு அருகில் இருந்திருந்து மற்றும் நீங்கள் தடுப்பூசி போடவில்லை என்றால் உங்கள் மருத்துவர், செவிலியர், தடுப்பூசி போடுபவர் அல்லது மருந்தாளரை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். உங்களுக்கு அம்மை வருவதைத் தடுக்க நீங்கள் ஒரு ஊசியை பெற வேண்டும். நீங்கள் சுமார் பதினான்கு நாட்களுக்கு தனிமைப்படுத்த வேண்டும். உங்கள் மருத்துவர், செவிலியர், தடுப்பூசி போடுபவர் அல்லது மருந்தாளர் உங்களுக்கு விளக்கலாம் நீங்கள் எப்போது தனிமைப்படுத்த வேண்டும் என்று. நீங்கள் நோய் எதிர்ப்புடன் இருந்தால் நீங்கள் வீட்டிலேயே தங்கியிருந்து தனிமைப்படுத்த தேவையில்லை. எப்பொழுதென்றால் அம்மை நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவருடன் நீங்கள் தொடர்பில் இருந்தால். நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியுடன் இருக்கிறீர்களா அல்லது உங்கள் சொந்த நாட்டில் உங்கள் தடுப்பூசி நிலையை சரிபார்க்க வேண்டுமா என்று அறியாமலிருந்தால் உங்கள் சுகாதார வழக்குனரிடம் பேசுங்கள். வேறு ஏதேனும் தகவலுக்கும் உங்கள் மருத்துவர், செவிலியர் அல்லது மருந்தாளரிடம் பேசுங்கள். நீங்கள் ஹெல்த்லைனை இலவசமாக பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று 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 ஆறு என்கிற எண்ணில் அழைக்கலாம். அல்லது மேலும் தகவலுக்கு info dot health dot N Z forward slash மீசல்ஸை பார்வையிடவும். ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு எங்கள் இன சமூகங்களுக்கு மிக முக்கியமான விஷயங்களாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாங்கள் நாடு முழுவதும் தொடர் சுகாதார நிகழ்வுகளை நடத்தினோம் மற்றும் அவுட்டியரோவா நியூசிலாந்தில் உள்ள சுகாதார சேவைகளைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்புவதாகவும் நீங்கள் எங்களிடம் கூறினீர்கள். எனவே தட்டம்மை என்றால் என்ன, வைரஸின் அறிகுறிகள் என்ன என்பதை விளக்கவும், உங்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பதை விளக்கவும் தொடர்ச்சியான வீடியோக்களை உருவாக்க நாங்கள் தேவாத்துவோராவுடன் கூட்டு சேர்ந்தோம்.